ஹாய் மக்களே, இன்றைக்கி மார்கழி இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மக்களே. காலையில் நாலு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிக்க முடியலைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாசலில் தண்ணி தெளித்து வாசல் கூட்டியாச்சு மக்களே. வாசல் கூட்டி கொஞ்ச நேரம் காயட்டுன்னு சொல்லிட்டு நானே பால் வாங்க போனேன். வீட்டுக்காரர் தான் போகிற நேரம் நானே போயிட்டு வந்துட்டேன். போனால் காலையில் உள்ள அந்த வைப்பு சூப்பராக இருக்குது மக்களே. அப்படியே நியூஸ் பேப்பர் போடுறவங்க, அப்படியே வாக்கிங் போகிறவங்கலாம் பார்த்தா மனசுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே ஒரு பால் பாக்கெட் எடுத்து வந்தோம். ஐயோ, அடுத்தவங்க விட்டு பால் பாக்கெட் எடுத்து வந்துட்டோம் போல இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு பால் பாக்கெட்டை எடுத்துட்டு அப்படியே பிஸ்கெட்டை வாங்கிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்த மக்களே. வீட்டுக்கு வந்து நடந்து வரும்போது பார்த்திங்கன்னா கோலம்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டாங்க. நான் தான் கொஞ்சம் லேட்டாக அப்படியே கொண்டு வந்து என் வீட்டுக்கார்ட்ட பிஸ்கெட்டை கொடுத்து டீ போட சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன் மக்களே. அழகான ஒரு கவு டிசைனில் வந்து பூ மாதிரி போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஒரு மாதிரி சர்க்கிள் மாதிரிலாம் கொடுத்துட்டு மா இலை தோரணம் மாதிரி ஒரு டிசைன் போட்ட மக்களே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இரவு தான் அடுத்து ட்ராயிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன போடுறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கெஸ்ஸிங் பண்ணியிருப்பீங்க. ஒரு அழகான கோலம் தான் மக்களை போட போகிறேன். அப்படியே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால பக்தி பரவசத்தோட காலையிலே எழுந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு மூஞ்செல்லாம் கை கால்லாம் கழுவிட்டு தான் மக்களே ஸ்டார்ட் பண்ணனே. இத்தனை நாள் கூட அப்படி பண்ணது கிடையாது. இன்றைக்கி முருகருங்கிறதுனால ரொம்ப பக்தி மயத்தோடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அழகான ஒரு மயில் தோகை போட்டுட்ருக்கேன். இழுக்க முடியலைங்க, அந்த கல்லில் கரடு முரடாக இருக்குது, அதனால் இழுக்க முடியல. சாக் பீஸ் வச்சு ஏதோ ஒன்று வரைஞ்சிருக்கிறேன், ட்ராயிங் பண்ணியிருக்கேன். பாருங்கள். அடுத்து வந்து வேல் வரைஞ்ச மக்களே. வேலு பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்தது. வரையும் போதே பார்த்திங்கன்னா உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஷிவராச்சு மக்களே. எனக்கு அது ஏன்ல எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு மாதிரி இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது மக்களே. அடுத்து வந்து நம்ம கலர் தான் கொடுக்கணும். எடுத்தோடனே நம்ம வந்து முருகருக்கு வேலுக்கு வந்து மஞ்சள் கலர் கொடுத்துட்டு அடுத்து வந்து மயிலுக்கு வந்து அதோட கழுத்து பகுதியில் என்ன கலர் இருக்குமோ அந்த கலரை கொடுத்துட்ட மக்களே. அடுத்து வந்து மயில் வந்து பூ வந்து வேலுக்கு தூவுற மாதிரி, அதான் போடுற மாதிரி வந்து ஒரு டிசைன் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் இறகுகள், மயில் இறகுக்கு வந்து கலர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் மக்களே. எல்லாமே ஒரு ஆள் முடிஞ்சிருச்சு. மயில் வந்து பார்த்திங்கன்னா பாறையில் நிற்கிற மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். பக்கத்தில் வந்து வேல் வந்து ஒரு புல்லில் வந்து நட்டு வச்சுருக்க மாதிரி ஒரு ஒரு ட்ராயிங் பண்ணியிருக்கேன் மக்களே. பார்க்கவே அழகான செவந்தி பூ, வெள்ளை சாமந்தி, மஞ்சள் சாமந்தி, அடுத்து வந்து இன்னொரு பூ ஏதோ போட்டிருக்கேன், தெரியல பூ பேர், ஆனால் அழகாக இருக்குது. அடுத்து டிசம்பர் பூ கூட போட்டிருக்கேன் மக்களே. அடுத்து வந்து கலர் கொடுக்க ஃபெதர்ஸ்க்கு வந்து கலர் சரியாக எனக்கு வந்து செட் ஆகலை, அந்த கலர் கிடைக்கல. அப்படியுமே நேற்று நைட்டு போய்ட்டு தான் கண்டுபிடிச்சி ஏதோ ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அக்யூரேட் கலர் கிடைக்கல மக்களே. ஏதோ எனக்கு தெரிஞ்ச கலரில் சூப்பராக அடித்து வச்சுருக்கிறேன். எனக்கு பிடிச்சிருக்கு மக்களே, உங்களுக்கு பிடிச்சிருக்கானு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மயில் மாதிரி இருக்கான்னு சொல்லிவிட்டு முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நானும் எவ்வளோ வீடியோ போடுறேன், ஆனால் எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.